ஒரு பெண் ஒரு மார்க்க கல்வியில தேர்ச்சி அடைஞ்சிட்டா, மார்க்க கல்வி அதுக்கு முழுமையா அடைஞ்சிருச்சு அப்படின்னா, அவர் போகக்கூடிய கணவர் வீட்டில் அந்த கணவர் தவறின் பால் போனாரோ அவர் கணவரை நேரின் பால் அளிக்கக்கூடிய சூழல் ஏற்படும். கணவனுடைய தாய் தந்தை மாமியார் மாமனார் மாமியார் தவறின் பால் போனாரோ நேர் வழியில் பெறக்கூடிய சூழல் ஏற்படும். தனது பிள்ளைகளை சாலியான முறையில் வளர்க்கக்கூடிய சூழல் ஏற்படும். தனது கணவனுடைய உறவினர்கள் தவறான பாதையில் போனாரோ மார்க்கத்தை சொல்லக்கூடிய சூழல் ஏற்படுது. அப்பொழுது ஒரு பெண்ணிற்கு இந்த அளவிற்கு ஒரு கல்வி தேர்ச்சி அடைந்தால் எந்த அளவிற்கு ஒரு மாற்றம் ஏற்படுகிறது, அந்த குடும்பமே சீராகவும் சிறப்பாகவும் வாழக்கூடிய சூழல் ஏற்படுது. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றாத கருணையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்கள் மீதும் தாபியங்கள் மீதும் தவ தாபியங்கள் மீதும், குறிப்பாக இந்த கடமையாகிய ஜும்மா எனும் வணக்கத்தை நிறைவேற்ற இன்று ஒன்று குழும்பியிருக்க நமது அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு இந்த உரை நான் ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எனக்கு இன்று வழங்கப்பட்டுள்ள தலைப்பு மார்க்க கல்வியில் மங்கையரின் பங்களிப்பு. மார்க்க கல்வியில் பெண்களின் பங்களிப்பு. இந்த மனித சமூகம் என்பது ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து பல்கி பெருகியது. இந்த விஷயம் என்பது நாம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். ஆனால் இந்த ஆண் என்பவரும் பெண் என்பவரும் சமமாக பார்க்கப்படுகிறார்களா, சமத்துவத்தில் இருக்கப்படுகிறார்களா என்று கேட்டால் நமது வாழக்கூடிய இந்த சமூக சமுதாயத்தில் அவ்வாறு பின்பற்றக்கூடிய நிலைமை இல்லை. எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஒரு பெண்ணிற்கு அடிப்படையாக பெறக்கூடிய கல்வியாக இருக்கட்டும், மார்க்க அறிவாக இருக்கட்டும், அது மட்டுமின்றி வணக்க வழிபாடாக இருக்கட்டும், இந்த அடிப்படை விஷயமானது ஒரு பெண்ணிற்கு இலகுவான முறையில் கிடைப்பதில்லை. அதுதான் நிதர்சனமான உண்மை.
ஆனால் நம்முடைய மார்க்கமானது பெண்களுக்கு பல இடங்களில் முக்கியத்துவம் கொடுக்கிறது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தனது திருமறை குரானில் பெண்களை பல இடங்களில் சிறப்பித்து கூறுகிறான். ஆனால் நாம வாழக்கூடிய இந்த சமூகமானது பெண்களை அடிமைத்தனம் படுத்தக்கூடிய நிலையிலும் அவர்களை கட்டி ஆளக்கூடிய நிலையிலும் தான் செய்து கொண்டு வருகிறோம். இது அனைத்தும் சரியா என்று கேட்டால் அனைத்துமே தவறானது. ஒரு ஆணிற்கு எந்த அளவிற்கு ஒரு கல்வி கிடைக்கிறதோ அதே அளவிற்கு அந்த பெண்ணிற்கும் கல்வி கிடைக்க வேண்டும். இதுதான் சமூக நீதி என்பது. இந்த நீதியான கல்வி ஒரு பெண்ணிற்கு கிடைத்தால் என்னென்ன பயன் என்பதை வரக்கூடிய உரைகளில் இன்ஷால்லா நாம் பார்க்கவிருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இறை நம்பி நம்பிக்கையாளர்களுக்கு இரு பெண்களை எடுத்துக்காட்டாக உதாரணமாக கூறுகிறான். தனது திருமறை குரானில் அறுபத்தி ஆறாவது அத்தியாயம் பதினோராவது மற்றும் பன்னெண்டாவது வசனத்தில் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், இறை நம்பிக்கை கொண்டோருக்கு எடுத்துக்காட்டாக ஃபிரௌனின் மனைவியை அல்லாஹ் எடுத்துரைக்கிறான். மற்றும் அடுத்த வசனத்தில் இறை நம்பிக்கை கொண்டோருக்கு எடுத்துக்காட்டாக இம்ரானின் மகள் மரியமை அல்லாஹ் எடுத்துரைக்கிறான். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் வெறும் பெண்களுக்கு மட்டும் இந்த இரு பெண்களை எடுத்துக்காட்டாக உதாரணமாக சொல்லவில்லை. அவன் கூறுகிற வார்த்தை என்னவென்றால், இறை நம்பிக்கை கொண்டோருக்கு, இதில் ஆண் பெண் என அனைத்து முஸ்லிம்களுமே அடங்கிவிடும். அப்படி இந்த அனைத்து விஷயங்களும் அடங்கக்கூடிய இந்த இரு வசனங்கள் எதை பற்றி பேசுகிறது என்றால், இரண்டு பெண்மார்களை பற்றி பேசுகிறது. ரப்புல் ஆலமீன் இந்த சிறப்புமிக்க இரு பெண்களை அனைத்து இறை நம்பிக்கையாளருக்கும் உதாரணமாக கூறுகிறான். அதே போல ரப்புல் ஆலமீன் எந்த அளவுக்கு சிறப்பித்து கூறுகிறான் என்பதை பார்த்தோம். நாம் நமது குடும்பத்தில் வாழக்கூடிய பெண்மணிகளை இந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்தோ சிறப்பித்தோ காண்கிறோமா அல்லது நடைமுறைப்படுத்துகிறோமா என்று கேட்டால் கேள்விக்குறியாதான் இருக்கிறது. எந்த அளவிற்கு என்று கேட்டால், ஒரு பெண் கல்வி கற்கக்கூடிய சூழலை நாம் சரியாக அந்த பெண்ணிற்கு போதிப்பதோ அல்லது அந்த சூழ்நிலையை உருவாக்கி தருவதோ பண்ணக்கூடிய சூழலில் நாம் இல்லை. நாம் தவறக்கூடிய நிலையில் தான் நாம் இருக்கிறோம். அதுவே ஒரு ஆண், ஒரு ஆம்பளை புள்ள அவருக்கு பெறக்கூடிய கல்வி என்பது சீராகவும் சிறப்பாகவும் இருக்கு, அல்ஹம்துலில்லாஹ்.
அவர் என்ன ஆசைப்படுறாரோ, தனது தந்தையோ தனது தாயோ ஒரு கடனை உடனே வாங்கி இன்ஜினியரிங் படிக்கணுமா படிக்க வச்சிடுறாரு, டாக்டருக்கு படிக்கணுமா படிக்க வச்சிடுறாங்க. ஆனா அந்த பெண் என்பவள் சாதாரண ஒரு பள்ளிக்கூட ஒரு கல்வியை கற்கக்கூடிய சூழலில் கூட தள்ளப்படுகிற அந்த நிலையில் கூட அவர் தள்ளப்படாத நிலையில் தான் இருக்கிறது. நமது சமுதாயம் அப்படியானப்பட்ட நிலையில்தான் போய் கொண்டிருப்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு பெண்ணிற்கு கல்வி கிடைத்து விட்டது என்றால் எத்தகைய சிறப்பு மிக்கது என்பது வரக்கூடிய உரையில் பார்க்க வைக்கிறோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தனது திருமறை குர்ஆனில் பல இடங்களில் கல்வியை பற்றி பேசுகிறான். இந்த கல்வி என்பது நாம் இரு சாரார்களாக பிரிக்கிறோம். ஒன்னு என்னது? உலக கல்வி, இன்னொன்னு மார்க்க கல்வி. உலக கல்வியில நம்ம என்ன எல்லாரும் என்ன பண்றோம்? தேர்ச்சி அடைஞ்சிடுறோம். எப்படியாவது எந்த காலேஜ்ல சீட்டு வாங்கி நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆகி நல்ல கம்பெனியில போய் உட்காந்துடுறோம். அதே இடத்துல மார்க்க கல்வியை ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா அதுல என்னவா இருக்கிறோம்? நம்ம பூஜ்ஜியமா இருக்கிறோம். எந்த அளவுக்கு என்று கேட்டால், சிறு பிள்ளையா இருக்கிறப்ப மதரசாக்கு அனுப்புறாங்க. அதே அந்த பிள்ளை கொஞ்சம் வயதை எட்டிடுச்சு அப்படின்னா அந்த மார்க்க கல்வியானது அப்பவே நிறுத்தப்படுகிறது. அப்படி அது நிறுத்தப்பட்டு அதோட விளைவு எவ்வாறு இருப்பது என்று கேட்டால், திருக்குர்ஆனை ஓதக்கூடிய அல்லது மனனம் செய்யக்கூடிய அந்த பழக்கத்தை அந்த பெண்ணோ அந்த ஆணோ இழக்கக்கூடிய சூழல் ஏற்படுகிறது. இதற்கு காரணம் என்ன? அந்த கல்வி என்பது அந்த இடத்தில் தடை செய்யப்படுகிறது, நிறுத்தப்படுகிறது. இதுதான் அதற்கு காரணமாக இருக்கிறது. ரப்புல் ஆலமீன் கல்வியை பொறுத்தவரை ஒரே கல்விதான் என்கிறான். அந்த கல்வி என்பது பயனுள்ள கல்வி. பயனுள்ள கல்வினா என்ன பாய் அப்படின்னு கேட்கலாம். பயனுள்ள கல்வி என்பது இவ்வுலகிலும் சரி, நாளை மறுமையிலும் சரி, நேர்வழியை காட்டி வெற்றியடை செய்கிறதுல அதுதான் பயனுள்ள கல்வி. நாம் எத்தனை பேர் இந்த பயனுள்ள கல்வியின் பார் போகிறோம்? அல்லது நமது வீட்டில் உள்ள பெண் பெண்களை எத்தனை பேர் பயனுள்ள கல்வி அடைய வேணும் என்று ஆசைப்படுகிறோம்? சற்று நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தனது திருமறை குர்ஆனில் ஐம்பத்தி எட்டாவது அத்தியாயம் பதினோராவது வசனத்தில் கூறுகிறான், உங்களில் நம்பிக்கை கொண்டோருக்கும் கல்வி வழங்கப்பட்டோருக்கும் அல்லாஹ் பல தகுதிகளை உயர்த்துவான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களில் நம்பிக்கை கொண்டோருக்கும், அடுத்த வார்த்தையாக கல்வி வழங்கப்பட்டோருக்கும் பல தகுதிகளை உயர்த்துவான் என்கிறான். ஒரு ஒரு மனிதர் என்பவர் கல்வி அவருக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா அவரோட தகுதிகள் உயர்த்தப்படுகிறது.
அதே போல இன்னொரு வசனத்தில் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் ஒன்பதாவது வசனத்தில், அறிந்தோரும் அறியாதோரும் சமமா ஆவார்களா என மனிதனை பார்த்து கேள்வி எழுப்புகிறான் நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன். அறிந்தோரும் அறியாதோரும் சமமாவார்களா? அதற்கு பதில அதே வரியில சொல்றான், அறிவுடையோரை படிப்பினை பெறுவார்கள், அடி அறிவுடையோரே படிப்பினை பெறுவார்கள். அதுக்கு பதிலையும் சொல்லிட்டான் ரப்புல் ஆலமீன். அப்ப இந்த வசனத்துல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கல்வி கற்றவரும் கல்வி கலாதாவரும் சமமே ஆக மாட்டார் ரப்புல் ஆலமீன். அதுதான் தனது திருமறை குர்ஆனில் கூறுகிறான். மேலும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்விக்காக ஒரு மனிதர் ஒரு பாதையை மேற்கொள்கிறார் என்று கேட்டால் அந்த பாதை சொர்க்கத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது சொர்க்கத்தை போகக்கூடிய பாதையை எளிதாக்கிறான் என்று கூறுகிறார்கள். இந்த செய்தியானது முஸ்லிமில் ஐயாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஓராவது செய்தியாக பதிவிடப்படுகிறது. யார் கல்வியை தேடி ஒரு பாதையை நடக்கிறாரோ அவருக்கு அதன் மூலம் சொர்க்கத்திற்கு செல்லும் பாதை எளிதாக்குகிறான். சுப்ஹானல்லாஹ். சாதாரண கல்வி, கல்வியை தேடி நம்ம ஒரு பாதையில போறோம்னு வைங்களேன், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன பண்றான்? சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய பாதையை எளிதாக்குறான். நம்முடைய இலக்கு என்ன? சொர்க்கம் செல்வது. அந்த சொர்க்கத்தை அடைய எவ்வாறெல்லாம் கஷ்டப்படுறோம். இந்த ரமலான் மாதத்தில் இந்த வெப்பமிக்க ஒரு கோடை காலத்தில் இந்த அளவிற்கு கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு நோன்பு நோக்கிறோம். எதற்காக? இறையச்சம் வருவதற்காக. இந்த இறையச்சத்திற்கான நோக்கம் என்ன? நேர்வழியின் பார் போகணும். நேர்வழியின் பார் போவதற்கான நோக்கம் என்ன? சொர்க்கத்திற்கு செல்லணும். ஆனா ரப்புல் ஆலமீன் இந்த ஒரு கல்வியை வச்சுட்டு சொர்க்கத்திற்கான பாதையை லேசாக்குறேன் என்று சொல்றான். அப்பொழுது இந்த கல்வியோட முக்கியத்துவம் எவ்வாறு இருக்கிறது என்று சற்று சிந்திச்சு பார்க்க கடமைப்படுகிறோம். அதே போல இன்னும் இஸ்லாமிய மார்க்கம் என்பது கல்விக்கு பல சிறப்புகளை சொல்கிறது. ஆனால் நம்ம எப்படி இருக்கிறோம்? வெறும் உலக கல்விக்கு மட்டும்தான் பெரிய ஆதாரம் காட்டுறோம், பெரிய ஆசைப்படுகிறோம், அல்லது ஆர்வம் கொள்கிறோம். எதற்கு இந்த க என்ன காரணம்னு கேட்டால், இந்த மார்க்க கல்வியால நான் என்ன பயன் தர போறேன் இவ்வுலகில? இந்த மார்க்க கல்வி நான் கஷ்டப்பட்டு மதரசா போறேன், ஒரு பன்னெண்டு வருஷம் போய் குரானை மரணம் செய்யறேன், எல்லா அடிப்படையான விஷயத்தையும் கத்துக்கிறேன், அதனால எனக்கு என்ன பலன் பாய், என்ன எனக்கு என்ன ஊதியம் வரப்போகுது அப்படின்ற நிலையை மனிதன் அடைகிறான்.
இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது நமக்கு இலகுவாக வந்துவிட்டது. அதனாலதான் இந்த மாதிரியான சூழலுக்கு மனிதன் தள்ளப்படுகிறான். ஆனால் இந்த இஸ்லாமிய மார்க்கம் சீரும் சிறப்புமாக வாழ இந்த மார்க்க கல்வி என்பது மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்கிறது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், எந்த ஒரு செயல்முறையாக எடுத்தாலும் சரி, அதுல நேர்வழின்பார் போகுமா இல்ல தவறி போகுமா என்ற இரு வழிகள் இருக்கிறது. மார்க்க கல்வி கற்றாதானே எது சரி எது தவறுன்னு தெரியும். உதாரணத்திற்கு ஜும்மாவுடைய தொழுவை எடுத்துக்கலாம். ஜும்மாவுடைய தொழுவை எத்தனை ரக்காத்து? இரண்டு ரக்காத்து. மார்க்கம் தெரியாத ஒருத்தர் இருக்காரு, நாலு ரக்காத்து தொழுகிறாரு, ஜும்மா தொழுதுட்டேன் அப்படிங்கிறாரு. அது ஜும்மால சேருமா இல்ல லுகர்ல சேருமா? லுகர்ல தான் சேரும். அது அவர் நீர்த்தனமோ ஜும்மால இருக்கலாம், ஆனா தவறா தான் தொழுதுருக்காரு. ஏனென்று கேட்டால் அந்த மார்க்க கல்வி, அந்த ஞானம் என்பது அவருக்கு வழங்கப்படவில்லை, தெரியாத மக்களாக இருக்கிறார். அதன் காரணமாக இந்த மாதிரியான தவறுகளை இருக்கக்கூடிய சூழ்நிலை அவர் தள்ளப்படுகிறார். ஆனால் யார் ஒருவர் இந்த மார்க்க கல்வியை பெற்று அதை நடைமுறைப்படுத்துகிறாரோ அவருக்கு சொர்க்கம் நிச்சயம் என ரப்புல் ஆலமீன் கூறுகிறான். அதே போல சஹாபிய பெண்களை நாம் உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம். இந்த சஹாபிய பெண்கள் எந்த அளவுக்கு மார்க்கத்தை அறிந்து கொள்ள முன்னார்வம் கொண்டார் என்ற ஒரு சிறிய செய்தியை நாம் பார்க்கவிருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நேர்வழியை பார் அழைப்பதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உலகிற்கு நபியாக தேர்ந்தெடுத்து அனுப்புகிறான். அன்றைய காலத்தில் அனைவருமே இஸ்லாத்தின் பார் அதிக மார்க்க கேள்விகள் மனிதருக்கு இருந்தது. அப்படி மார்க்க கேள்விகள் நபிகளார் இடத்துல கேட்கிறப்ப அதிகமான ஆண்கள் வந்து ஒன்று கூறிடுறாங்க. நபிகளார் இருக்காங்க, அவர்கள்ட்ட அதிக மார்க்க கேள்வி கேட்கணும்னு சொல்லிட்டு அதிக மக்கள் கூறிடுறாங்க. அதுல பெரும்பாலான பேர் யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஆண்களாக இருக்கிறாங்க. அதை பார்த்த சஹாபிய பெண்கள் என்ன பண்றாங்க, நபிகளார் எடுத்துட்டு இந்த மாதிரி எங்களுக்கும் மார்க்க கல்வி கத்துக்கணும் ஆசையா இருக்கு, நாங்க எப்பப்பெல்லாம் உங்கள்கிட்ட அணுகு வரமோ அப்பெல்லாம் ஆண்கள் அதிகமாக இருக்கிற சூழல் ஏற்படுது, அதனால எங்களுக்குன்னு ஒரு நாளை நிர்ணயிச்சு கொடுங்க, அந்த நாள்ல வந்து எங்களுக்கு இருக்கக்கூடிய மார்க்க சிந்தனையோ அல்லது மார்க்க கேள்விகளையோ உங்களிடத்துல நான் வந்து நாங்க கேட்கணும் அப்படின்னு ரசூல்லா இடத்துல கேட்கிறாங்க. அதுக்கு ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு நாளை இதற்காக ஏற்படுத்தி கொடுத்து அந்த சஹாபிய பெண்மணிக்கு விளக்கத்தை அளிக்க காட்சியை நாம் பார்க்கிறோம். இந்த செய்தியானது புகாரியில் நூத்தி ஓராவது செய்தியாக பதிவிடப்படுகிறது. அப்பொழுது இந்த சஹாபிய பெண்கள் எந்த அளவிற்கு இந்த மார்க்க விஷயத்தை கற்றுக்கொள்ள ஆர்வமிக்க ஒன்றாக இருப்பதை நான் இந்த காட்சியின் மூலமாக நான் அறிந்து கொள்ளலாம்.
அதே போல நபித்தோழர்கள் இருக்கிறார்கள்ல, அவர்கள் இந்த மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ள முடியவில்லையே என்று கவலைப்படக்கூடிய சூழலும் ஏற்படுகிறது. நபிகளாருடைய இறப்பிற்கு பின்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திக்க போகலாம் என்று தனக்குள் பேசிக் கொள்கிறார்கள். எதற்கென்று கேட்டால், நபிகளார் உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்தித்து செல்வார்கள். அதன்பால் நம்மளும் நாம் இருவரும் அவரை போய் சந்திச்சு வரலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு உம்மு ஐமன் அவர்கிட்ட போய் சந்திக்கிறாங்க. அப்படி சொல்றப்ப இந்த மாதிரி நபிகளார் வந்து உங்களை சந்திச்சுட்டு போவாங்கல்ல, அவர் இறப்புக்கு அப்புறம் நாங்களும் உங்களை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டதும் உம்மு ஐமன் அவர்கள் வந்து தேம்பி தேம்பி அழக்கூடிய மக்களா ஆகுறாங்க. இதை பார்த்தோன்னா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அல்லாஹ்விடத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு சிறப்பாக இருக்கும், அவர் சிறந்த இடத்துக்கு போயிட்டாரு, அல்லாஹ்விடத்துல தான் இருக்காரு அப்படின்ட்டு சொல்றாங்க. அதற்கு உம்மு ஐமன் அவர்களும் எனக்கு இந்த விஷயம் தெரியாமது கிடையாது, ரசூலா இறந்ததுக்கு அப்புறம் இந்த இறை செய்தி வானத்திலிருந்து வரதை நிப்பாட செய்யப்பட்டுள்ளது. அதாவது இந்த இறை செய்தி என்பது வரக்கூடிய சூழல் வந்து நிறுத்தப்பட்டது, இதனாலதான் நான் வந்து அழுகுறேன் அப்படிங்கிறாங்க. இந்த செய்தியை கேட்ட உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹுவும் அவங்க தேம்பி தேம்பி அழக்கூடிய சூழல் ஏற்படுது. அவ இருவரும் அழக்கூடிய சூழல்ல உம்மு ஐமன் அவர்களும் தேம்பி தேம்பி அழுகுறாரு. அப்ப அந்த மூணு பேரும் அழக்கூடிய சூழல் ஏற்படுது. எதனால? இந்த மார்க்கத்தின் பால் இன்னும் நாங்க அதிகமா ரசூல்லாட்ட கற்றுக்கக்கூடிய சூழல் நின்று போச்சே, அவர் மரணிச்சிட்டாரே, இதுக்கப்புறம் வஹி இறங்காதே என்று கூறி அந்த சூழலை நினைச்சு அழக்கூடிய மக்களாக அன்றைய சஹாபாக்கள் இருந்திருக்காங்க. நாம் எந்த அளவிற்கு மார்க்க கல்வியை கற்க முயல்கிறோம், ஆசைப்படுகிறோம், சற்று சிந்திச்சு பார்க்கணும். நம்ம உலக கல்வியின் பார் போகிறோம், தப்பு இல்லை, சம்பாதிக்கலாம், நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், நம்ம உறவினர்கள் கொடுக்கலாம், எல்லாமே பண்ணலாம். ஆனா இந்த மார்க்க கல்வி என்பது எந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. அதுவும் பெண்களுக்கு என்று சொன்னால் இதுல பல பெண்கள் வந்து ஒரு அலட்சியமாக இருக்கிறார்கள். இன்னும் இது இன்னொரு சாராருக்கு இந்த மார்க்க கல்வி என்பது பெறக்கூடிய சூழல் அவர்களுக்கு ஆர்வம் இருந்தாலும் சரி பெறக்கூடிய சூழல் என்பது ஏற்படாத நிலையில் தான் இருக்கிறது.
அதே போல இந்த இஸ்லாமிய மார்க்கம் பல சிறப்புகளை இந்த கல்வியின் பால் சொல்லிக்கொண்டே வருகிறது. இந்த செய்தியின் பால் வந்து நம்ம மார்க்க கல்வியின் சிறப்புகளை பத்தி பார்த்தோம். அதே போல இந்த பயான், இந்த சொற்பொழிவுல நாம என்ன சொல்லுமோ அதை உள்வாங்கிக் கொள்ள நம்ம வந்து கடமைப்பட்டு இருக்கிறோம். நம்ம வீட்டுல உள்ள பெண்கள் எந்த அளவிற்கு திருக்குர்ஆனை மனனம் செய்யறாங்க, எந்த அளவிற்கு அதன் பால் நடக்கிறாங்க, நமக்கு நம்ம பெற்ற பெறக்கூடிய கல்வி இருக்குல்ல, நம்ம டெய்லி ஒரு வசனமோ அல்லது திருக்குர்ஆனை படிக்கக்கூடிய மக்களாக தான் இருக்கிறோம். நம்ம பிள்ளைகளுக்கு அதை சொல்லக்கூடிய மக்களாக நம்ம இருக்கிறோமா? உதாரணத்திற்கு நம்ம தொழக்கூடிய மக்களாக நம்ம இருப்போம். நமது பிள்ளை என்பது தொழக்கூடாத மக்களாக இருக்காது. அவர்களை நம்ம தொழுவின் பார் அழைச்சிட்டு வரோமா அல்லது பள்ளியின் பால் அழைச்சிட்டு வரோமா? ஜும்மா என்பது பெண்களுக்கு கடமையாக்கப்பட்ட தொழுகை கிடையாது. இருந்தாலும் பள்ளிவாசல்களில் பெண்களுக்கு ஜும்மா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வீட்டுல லுகர் தொழுகிறதுக்கும் பள்ளியில வந்து ஜமாத்தார்களோட ஜும்மா தொழுகிறதுக்கும் உள்ள சிறப்புகள் எவ்வாறு, அதை நம்ம சிந்தித்து பார்க்கணும். நம்ம வீட்டுல உள்ள பெண்களை இதன் பால் ஜும்மாவிற்கு அழைச்சிட்டு வரோமா? நம்ம அல்ஹம்துலில்லாஹ் எல்லா விதமான காரியங்களையும் ஈடுபடுறோம், எல்லா விதமான பயான்களுக்கும் போறோம், எல்லா விதமான மார்க்க அறிவும் நம்ம கத்துக்கிறோம். ஆனா நம்ம பெண்களை, வீட்டுல உள்ள பெண்களை இன்னும் நம்ம வீட்டிலேயே தான் வச்சுக்கிறோம். அவர்களை வெளியே அழைச்சிட்டு வரப்போ அல்லது இந்த மார்க்க கல்வியை கற்றுக் கொடுக்க ஆர்வம் ஊட்டுறதோ என்று கேட்டால் கிடையாது. இந்த சூழலில் நாம் தவறிய மக்களாக தான் நாம் இருக்கிறோம். அதே போல ரப்புல் ஆலமீன் தனது திருமறை குர்ஆனில் பதிமூணாவது அத்தியாயம் பதினோராவது வசனத்தில் கூறுகிறான், ஒரு சமுதாயத்தினர் தமது நிலையை மாற்றிக்கொள்ளாதவரை அவர்கள் நிலையை அல்லாஹ் மாற்ற மாட்டான். இந்த கல்வி என்பது ஒரு சமுதாயத்தை மாற்றக்கூடிய வல்லமை வாய்ந்தது. ஒரு பெண் ஒரு மார்க்க கல்வியில தேர்ச்சி அடைஞ்சிட்டா, மார்க்க கல்வி அதுக்கு முழுமையா அடைஞ்சிருச்சு அப்படின்னா, அவர் போகக்கூடிய கணவது வீட்டில் அந்த கணவன் தவறின் பால் போனாரோ அவர் கணவரை நேரின் பால் அளிக்கக்கூடிய சூழல் ஏற்படும். கணவனுடைய தாய் தந்தை மாமியார் மாமனார் மாமியார் தவறின் பால் போனாரோ நேர் வழியில் பெறக்கூடிய சூழல் ஏற்படும். தனது பிள்ளைகளை சாலிகான முறையில் வளர்க்கக்கூடிய சூழல் ஏற்படும். தனது கணவனுடைய உறவினர்கள் தவறான பாதையில் போனாரோ மார்க்கத்தை சொல்லக்கூடிய சூழல் ஏற்படுது. அப்பொழுது ஒரு பெண்ணிற்கு இந்த அளவிற்கு ஒரு கல்வி தேர்ச்சி அடைந்தால் எந்த அளவிற்கு ஒரு மாற்றம் ஏற்படுகிறது, அந்த குடும்பமே சீராகவும் சிறப்பாகவும் வாழக்கூடிய சூழல் ஏற்படுது. அத்தகைய கல்வியானது நாம் அனைவருக்கும் இந்த ஆர்வம் என்பது நமது தாய்மார்களுக்கோ அல்லது நமது மனைவிமாருக்கோ நமது பிள்ளைகளுக்கோ ஊட்ட வேண்டும் என்பதை கூறி எனது இந்த முதல் உரையை நான் முடித்துக் கொள்கிறேன்.